ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம விருஷ் கிச்சனில் இன்னைக்கு tasty யாக அதே சமயத்தில் ரொம்ப healthy யான மிளகு karuvepillai kulabu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க நம்ம விருஷ் கிச்சனுக்கு போவோம். இதுக்கு ஒரு 10 இல்லைன்னா ஒரு 15 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. 2 டைம் 3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வடிய விட்டுடுங்க. தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு தட்டுலையோ இல்லை ஒரு துணியிலையோ போட்டு நல்லா காயிற அளவுக்கு உலர விடுங்க. வெயிலில் வைக்க வேண்டாம், வீட்டுக்குள்ளவே இருக்கட்டும். ரூம் டெம்பரேச்சர்லேயே அது நல்லா காஞ்சி வரட்டும். karuvepillai kulambu செய்ய தேவையான பொருள்: ஒரு எலுமிச்சை அளவு புளி, 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு பூண்டு உரிச்சி எடுத்து வச்சிருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம், 3 காஞ்ச மிளகாய். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 5-6 சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, நம்ம காய வச்சு எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை. புளியை கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. புளி கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருக்க பொருளெல்லாம் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பும் காஞ்ச மிளகாவும் கொஞ்ச நேரம் வதக்கிட்டு எடுத்து வச்சிருக்கிற தனியா அதையும் கொட்டி கொஞ்சம் ஒரு பாதி கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அது கொஞ்சமாக பாதி வறுத்து வந்த உடனே எடுத்து வச்சிருக்க மிளகு, ஜீரகம் ரெண்டையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கலர் வந்து பொன்னிறமாக வரணும். அதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே வாணலில் நம்ம கருவேப்பிலை காய வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கருவேப்பிலையை போட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை வந்து தொட்டால் கையில் உடையணும், சலசலன்னு சவுண்டு வரணும். அது வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டு ஃபஸ்ட்டு ட்ரையாக 2 ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. ட்ரையாக ஓட்டி முடிஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நான் மிக்சி ஜாரை கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கிறேன். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துக்கணும். அந்த தண்ணியும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். ஒரு வாணலில் நல்லெண்ணெய் விடுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போடுங்க. கடுகு வெடித்த உடனே எடுத்து வச்சிருக்க பூண்டு ஓரளவுக்கு கலர் வந்து வெந்து வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சி ஜாரில் கருவேப்பிலை, மிளகு, தனியாலாம் சேர்த்து அதை போட்டுக்கோங்க. அதை ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகும். நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் கெட்டியாகட்டும். இந்த மாதிரி பதத்துக்கு வரட்டும். அது வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், நல்லா மேலே எண்ணெய்லாம் மிதந்து வந்துடுச்சு. இப்போ நமக்கு tasty யான karuvepillai kulabu ரெடி. நீங்களும் karuvepillai kulabu செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.